என்னம்மா?
யாருப்பா?
கொஞ்சம் பேசணுமா?
இது பாருப்பா, எலெக்ஷன் முடிஞ்சு ரொம்ப நாளாச்சு. நான் 6 ஓட்டுக்கு தான் பணம் வாங்கினேன். நீ கூட சரின்னு தானே சொன்ன.
அது இல்லைம்மா, வேற விஷயமா.
அதானே பதறிட்டேன், எங்க நீ பணம் கேட்டுதான் வந்தியோன்னு.
ஃபோன் பண்ணுங்க.
எப்படி கேப்ப? என் தம்பி தான் கவுன்சிலருக்கு நெருக்கமாச்சே. வாங்க, வேற என்ன விஷயம் பேச போறீங்க?
அண்ணே
சொல்லுங்க.
ஒரு தடவை சோமுக்கு ஃபோன் பண்ணுனே.
உட்காருங்கப்பா.
அவனுக்கு எதுக்குடி ஃபோன் பண்ணணும்?
ஃபோன் பண்ணி பாருண்ணே. நேத்து நம்ம பேசினதெல்லாம் சுதா கேட்டுட்டு இருந்தா. ஒருவேளை கோவப்பட்டு
இந்து.
என்ன இந்துக்கு? என்னப்பா விஷயம்?
இந்துவும் இவனும் லவ் பண்றாங்க. உங்க தம்பிக்கு இந்துவை கல்யாணம் பண்ணி கொடுக்க போறதா அதான் சொல்லிட்டு போலான்னு வந்தேன். இவன் ரொம்ப நல்லவன், இந்துவை நல்லா பார்த்துப்பான். இவனுக்கே கல்யாணம் பண்ணி கொடுத்துருங்க. அதான் சொல்லியாச்சுலடா, வா போலாம். ஆ?
திருட்டு நாயே, இதுக்குதானா என் தம்பியை பிடிக்கலன்னு சொன்ன? கண்ட கண்ட நாய உள்ள வந்து
செத்தாலும் இவனதான்.
வர்ற 28ஆம் தேதி என் தம்பியோட உனக்கு கல்யாணம். இதுக்குதான் இப்படி மினுக்கிக்கிட்டு கிளம்பினியா? வாடா வா. எந்த வீட்டுல பொண்ணு நல்லா வளர்த்து வச்சிருப்பாங்க, வந்து கொத்திட்டு போலான்னு அலையறீங்களா? பொறுக்கி நாய.
இருமா சும்மா மேல கை வைக்கிற பொம்பளை தானே நீ?
பாத்தியாடி, கண்ட நாயெல்லாம் வந்து என்ன கேள்வி கேக்குது. லப்பாடி பண்ற லப்பு.
ஏய், அடிக்காதம்மா, அடிக்காதன்றல. இப்ப என்ன பண்ணிட்டான்னு இவ்வளவு எகிர்ற? லவ் தானே பண்ணா? லவ் பண்ணா தப்பா? எவனோ ஒரு நாய் கல்யாணம் பண்ணி வச்சா வாழ்க்கை பூரா கஷ்டப்படலாம். ஆனா ஒரு நல்லவனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க மாட்டேன்.
மாட்டேன்டா மாட்டேன். நீ யாருடா அதை கேக்குறதுக்கு? எவனோ ஒரு நாய்க்கு இல்ல, என் தம்பி கொடுக்க போறேன். என் தம்பி நாயா? அவன் நாயா?
இந்த பாரு, அவன் நாயா பேயாலாம் எனக்கு தெரியாது. இந்துவுக்கு இவன் தான். அவன் மேல இனிமே கைய வச்ச
இன்னும் எத்தனை பேரடி இந்த மாதிரி வச்சிருக்க?
ஏய், அம்மா தானே நீ? அம்மா தானே நீ? எல்லாம் ஒரு அம்மாவா?
வேணாண்டா, போடா போ. உன்னை தவிர வேற யாரையாவது கல்யாணம் பண்ணணும்னா நீ இல்லைன்னா நான் செத்துருவேன்டா.
நீ எதுக்கு இந்து சாவணும்? உனக்கும் இவனுக்கும் தான் கல்யாணம். இது எந்த தடுக்கிறான்னு நான் பாக்குறேன். வாடா.
இத பாத்தியா?
காட்டு.
8 பவுனு. இன்னும் பெருசா எடுக்கிறேன்னா நான் தான் வேணான்ட்டேன்.
ஆ
உன் மவ ரொம்ப கொடுத்து வச்சவ சரசு.
ம் வரேன் சரசு.
நீ உக்காந்த நேரம் ரொம்ப நல்ல நேரண்டிமா. நல்லா இரு.
பூரா வெம்புறாளுங்க. இதெல்லாம் பாத்தியாடி மாமா என்னென்னவா. இந்து, இந்து இங்க வா. எத்தனை தடவை கூப்பிட்டுட்டே இருக்கிறது? கூப்பிடுறது காதுல வேலையா?
ஏன் இப்படி கத்தி தொலைற?
ம் ம். சாமி நல்ல புத்திய கொடு. தாலி சரடு மட்டும் 6 பவுன், நெக்லஸ் 8 பவுன். பத்திரிகை பத்தியா? எல்லாமே கிராண்டு தான். என்னடி பண்ற? எங்க இருந்து வந்தது அந்த தைரியம்? எங்க இருந்து? அவன் கொடுத்த தைரியமா? இப்ப நான் உன் மாமனுக்கு என்னடி பதில் சொல்லுவேன்? என்ன பதில் சொல்லுவேன்? வாடா குமாரு, நம்மள ஏமாத்திட்டாடா. அந்த நாய கல்யாணம் பண்ணிருக்காடா. இப்படி நம்மள மோசம் பண்ணிட்டாளே, இந்த நாயை அடிச்சு கொல்லுடா. உன் பேச்ச நம்பி அவளை வெளியில விட்டேன்டா. இப்ப இப்படி நாசமா போய் நிக்கிறாடா குமாரு.
போடி வெளியா நாய. ஒழுங்கா வளர்க்க துப்பு இல்ல,
ஐயோ
சும்மா ஒப்பாரி வச்சுட்டு இருக்கியா? போகிறல.
ஐயோ கடவுளே, என் வாழ்க்கை தான் வீணா போச்சு. என் மகளாவது நல்லா இருப்பான்னு நினைச்சு எல்லாம் போச்சு.
1000 ரூபா பெறாது, அப்படியே ஏழைச்சிக்கிறேன் தங்கத்துல.
இந்த குடிகாரனை பொண்ணு நான் எப்படி கரை சேர்ப்பேன்? என் தம்பிய கல்யாணம் பண்ண ராணி மாதிரி இருப்பான்னு நினைச்சேனே, அந்த தெரு நாய கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்து நிக்கிறாளே.
சரி விடு, போ, போய் மூஞ்ச கழுவு, எல்லாம் சரியா போயிடும்.
ஐயோ ஐயோ
நீ என் பொண்டாட்டிடி.
ஏன் அடுத்தவன் கூட படுத்தவதான் உனக்கு பொண்டாட்டியா வேணுமா?
ஐயோ, இப்படி நாசமா போய் நிக்கிறாளே. இப்போ என்னடா பண்றது குமாரு?
அக்கா, நான் ஊர் கிளம்புறேன்க்கா, அவளை ரெடி பண்ணு, நான் பார்த்துக்கிறேன்க்கா.